April இருபத்தி ஏழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. களைகளுக்கு நீர்ப்பாசனம். இன்றைய வேத வாசிப்பு கலாத்தியர் ஐந்து பதிமூன்று முதல் இருபத்து ஆறு வரை. சகோதரரே, நீங்கள் சுயாதீனத்திற்கு அழைக்கப்பட்டீர்கள். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கேதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியஞ் செய்யுங்கள். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நீங்கள் ஒருவரையொருவர் கடித்து பட்சித்தீர்களானால் அழிவீர்கள். அப்படி ஒருவரால் ஒருவர் அழிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள். அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்றிருக்கிறவைகளைச் செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளைச் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரையொருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம். குறிப்பு வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். கலாத்தியர் ஐந்து பதினாறு. இந்த வசந்த காலத்தில் எங்கள் வீட்டு கொல்லைப்புறத்தில் களைகள் காடு போல் வளர்ந்திருந்தது. அதில் பெரிதாய் வளர்ந்திருந்த ஒரு களையை நான் பிடுங்க முயற்சித்த போது அது என்னை காயப்படுத்தும் என்று நான் அஞ்சினேன். அதை வெட்டுவதற்கு நான் ஒரு மண்வெட்டியை தேடிக்கொண்டிருந்த வேளையில் ஒன்றை கவனிக்க முற்பட்டேன். என்னுடைய மகள் அந்த களைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தாள். நீ ஏன் களைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறாய் என்று நான் அதிர்ச்சியில் கேட்டேன்.
அவள் ஒரு கசப்பான புன்னகையோடு, அது எவ்வளவு பெரிதாய் வளர்கிறது என்று பார்க்க விரும்புகிறேன் என்று பதிலளித்தாள். களைகள் நாம் விரும்பி வளர்க்கிற ஒன்றல்ல. ஆனால் சில வேளைகளில் நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை தடை பண்ணுகிற நம்முடைய சுய விருப்பங்கள் என்னும் களைகளுக்கு நாமே தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருக்கிறோம். பவுல் கலாத்தியர் ஐந்து பதிமூன்று முதல் இருபத்து ஆறில் இதை குறித்து எழுதுகிறார். அதில் மாம்சீக வாழ்க்கையையும் ஆவிக்குரிய வாழ்க்கையையும் ஒப்பிடுகிறார். அவர் சொல்லும்போது, நியாயப்பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்தால் மட்டும் நாம் எதிர்பார்க்கும் களைகள் இல்லா வாழ்க்கையை சுதந்தரித்து விட முடியாது என்கிறார். களைகளுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதை நிறுத்துவதற்கு ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்று ஆலோசனை சொல்லுகிறார். மேலும் தேவனோடு நடக்கும்போது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்றும் அறிவுறுத்துகிறார். பவுலின் போதனைகளை முழுவதுமாய் அறிந்து கொள்வது என்பது வாழ்நாள் முழுவதும் தொடரும் ஒரு முயற்சி. அவரின் எளிமையான வழிநடத்துதலை நான் நேசிக்கிறேன். நம்முடைய சுய இச்சைகளையும் சுய விருப்பங்களையும் நாம் நீர்ப்பாய்ச்சி வளர்ப்பதற்கு பதிலாக தேவனோடு உறவு கொள்வதின் மூலம் நாம் கனி கொடுத்து தேவ பக்தியின் அறுவடையை ஏறெடுக்க முடியும். உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தின் எந்தெந்த பகுதிகளுக்கு களை பிடுங்குதல் அவசியப்படுகிறது? தேவனுக்கு ஒப்புக் கொடுத்து எவ்வாறு அவரோடு நடக்கப் போகிறீர்கள்? தகப்பனே, சில வேளைகளில் நான் என்னுடைய வாழ்க்கையில் களைகளுக்கு நீர் பாய்ச்சிக் கொண்டிருக்கிறேன். நீர் என்னுடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய கனிகளை பிறப்பிக்கும் போது உம்மோடு நடக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.